அழகான வெற்றி புள்ளி. முதல் வெற்றி புள்ளி. முதல் வெற்றி புள்ளி SMVKCB. முதல் வெற்றி புள்ளி ஒட்டன்சத்திரம் துவங்கிவிட்டது.
இதனை அடுத்து முதல் கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய சத்தியபிரதா சி அந்தியூர் அவர்களை எதிர்த்து சிவபாலன் சிஸ்டர்ஸ் தென்காசி. இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
திண்டுக்கல் மேலும் ஒரு வெற்றி புள்ளி. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். திண்டுக்கல் 5 வெற்றி புள்ளி. கோபிச்செட்டிப்பாளையம் மண்ணில் இப்பொழுது அகில இந்திய கபடி தொடர் போட்டி நடப்பதற்கு முக்கிய காரணம் ஈரோடு வடக்கு மாவட்டம் எங்கள் இளைஞர்கள் இதயம் மதிப்புக்குரிய என்என் நல்லசிவம் அண்ணன் அவர்கள் எங்களுக்கு சிறந்த முறையில் இப்போட்டிக்கான அத்தனை பரிசுகளையும் வழங்கி போட்டியை சிறந்த முறையில் முடித்து தருமாறு அவரும் அவர் குடும்பத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ, முதல் கால்கட்ட ஆட்டமாக Dindigul Sivabalan sister Tenkasi, Sakthi brothers C Anthiyur.
Dindigul 10, Gopi 1.
அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கால்கட்ட ஆட்டமாக PKRB Gobi, Sri Vidyalaya A Gobi. இரண்டாவது கால்கட்ட ஆட்டம் PKR B Gobi, Sri Vidyalaya A Gobi. ரெண்டு குவார்டர் ஃபைனல் அறிவிச்சாச்சு, ரெடி ஆகிக்கிங்க.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், அதை சுற்றி இருக்கும் அத்தனை கிராமத்தில் கிரிக்கெட், கபடி தொடர் போட்டி, வாலிபால், ஃபுட்பால் அனைத்து விளையாட்டுப் போட்டிகளுக்குமே எங்களுக்கு ஆண்டுதோறும் பரிசு இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கிய ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் என் நல்ல சோமண்ணன் அவர்களுக்கு எங்களது திராவிட முன்னேற்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டுதோறும் அனைத்து தொடர் போட்டிக்கும் சிறந்த முறையில் எங்களுக்கு பரிசு வழங்கி ஊக்கத்தொகையும் விழா கமிட்டிக்கு வழங்கி மேலும் மேலும் உற்சாகப்படுத்துமாறு அவரும் அவர் குடும்பத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த மண்ணில் இப்படி ஒரு கபடி தொடர் போட்டி நடப்பதற்கு ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் என் நல்ல சோமண்ணன் அவர்கள் கடும் முயற்சி எடுத்து விழாவை தொடங்கியுள்ளார். அவருக்கு நமது ஊர் சார்பாக மற்றும் முன்னாள் விளையாட்டு வீரர்கள் சார்பாக மற்றும் முன்னாள் திமுக உறுப்பினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈரோடு மாவட்டத்தில் மற்றும் தமிழ்நாடு அளவில் முதல் முறையாக அகில இந்திய கபடி தொடர் போட்டி என் நல்ல சோமண்ணன் அவர்கள் தலைமையில் முதல் முதலாக தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ளது. இதுவரை 50 ஆண்டு காலமாக பெண்கள் கபடி தொடர் போட்டி இந்த அளவுக்கு இவ்வளவு கிராண்டா தமிழ்நாட்டில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும்தான் நடக்குதுங்க.
இந்த போட்டியை தொடர்ந்து முதல் கால்கட்ட ஆட்டமாக Sivabalan sisters Tenkasi, Sakthi brothers C Anthiyur. இரண்டாவது கால்கட்ட ஆட்டமாக PKR B Gobi, Sri Vidyalaya A Gobi. மூன்றாவது கால்கட்ட ஆட்டமாக Sakthi brothers B Anthiyur, Gobi arts college Gobi. 17ங்க SMVKC B Oddanchatram 17, Sri Vidyalaya B Gobi 2. 17க்கு 2 score ஒரு மாத்திங்க. ஓகேங்க, 18 போட்டுக்குங்க.
Gobi Sri Vidyalaya jersey number 13 நமது மண்ணில் மகிழ்ந்து SM Mahesh வரியக்கா அவர்களின் அன்பு மகள். அவளை போன்று எல்லா விளையாட்டு வீரரும் சிறந்த முறையில் விளையாட வேண்டும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
2க்கு 22 முன்னிலை SMVKC B. ஒரு ஊக்க புள்ளி.
ஸ்ரீ வித்யாலயா 3 வெற்றி புள்ளிகள், ஒட்டன்சத்திரம் 23.
ஒவ்வொரு வீட்டிலும் கல்வி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டிலும் விளையாட்டு வீராங்கனைகள் நமது இல்லத்தில் கட்டாயம் வேண்டும். 2 வெற்றி புள்ளி.
இரண்டு வெற்றி புள்ளிகள் SMVKC.
அழகான வெற்றி புள்ளி.
ஆட்ட இடைவேளை.
டெக்னிக்கல் பாயிண்ட். ஆட்ட இடைவேளையில் ஸ்ரீ வித்யாலய கோபி 4, ஒட்டன்சத்திரம் 25. ஸ்ரீ வித்யாலய அணியின் விளையாட்டு வீராங்கனை பனியல் நம்பர் 30 நமது குள்ளம்பலத்தைச் சேர்ந்த மகேஸ்வரி அக்கா அவர்கள் அன்பு மகள். அவரை போன்று நமது ஈரோடு மாவட்டத்தில் அனைத்து வீட்டிலும் ஒவ்வொரு விளையாட்டு வீராங்கனையை நாம் உருவாக்குமாறு என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆட்ட இடைவேளை. ஆட்ட இடைவேளையின் போது SMVKC B Oddanchatram 25, Sri Vidyalaya Gobi B 4. Ready ஆகிங்க. மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம். Sivabalan sister Tenkasi, Sakthi brothers C, first quarter final.
அழகான வெற்றி புள்ளி Sri Vidyalaya. Bonus point Dindigul. அழகான வெற்றி புள்ளி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி கோபி.
ஸ்ரீ வித்யாலயக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஒட்டன்சத்திரம். ஒட்டன்சத்திரம் 26, கோபி 27, ஸ்ரீ வித்யாலயம் 7. அழகு அழகு, பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். Time out Oddanchatram. Oddanchatram 29, Gopi 7.
இப்போட்டி முடிந்த மறுகணமே முதல் கால்கட்ட போட்டியில் பங்கேற்கும் அணியர்கள் சிவபாலன் சிஸ்டர்ஸ் தென்காசி, அதை எதிர்த்து ஆட வேண்டிய சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் சி அந்தியூர். இப்போட்டி முடிந்த மறுகணமே இரண்டாம் அழைப்பு சிவபாலன் சிஸ்டர்ஸ் தென்காசி, அதனை எதிர்த்து கடைசி 5 நிமிட ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம். இப்போட்டி முடிந்த முதல் கால்கட்ட போட்டியில் முதல் போட்டியாக சிவபாலன் சிஸ்டர் தென்காசி, அதனைத் தொடர்ந்து சக்தி பிரதர்ஸ் சி அந்தியூர். இப்போட்டி முடிந்த மறுகணமே முதல் கால்கட்ட போட்டி சிவபாலன் சிஸ்டர்ஸ் தென்காசி, அதனை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் சி அந்தியூர். இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். அழகான வெற்றி புள்ளி, 4 வெற்றி புள்ளி ஒட்டன்சத்திரம்.
விளையாடுகின்ற போட்டியினை தொடர்ந்து முதலாவது கால்கட்ட போட்டியிலே சிவபாலன் சிஸ்டர்ஸ் தென்காசி அதனை எதிர்கொள்ள வேண்டிய அணி சக்தி பிரதர் சி அந்தியூர். தங்களை தயார்படுத்திக் கொண்டு இன்னும் ஒரு 4 நிமிடத்திற்குள் ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சக்தி பிரதர் சி அந்தியூர் அதனை எதிர்கொள்ள வேண்டிய அணி சிவபாலன் சிஸ்டர்ஸ் தென்காசி. முதல் கால்கட்ட போட்டி.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி திண்டுக்கல். கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
மாண்புமிகு இளம் தலைவர் உதயநிதி அவர்களின் 48வது பிறந்தநாளை முன்னிட்டு ஈரோடு வடக்கு மாவட்டம் சார்பாக நலசிவம் ஐயா அவர்களின் சார்பாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் அகில இந்திய கபடி தொடர் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பள்ளி மாணவர்களுக்கான போட்டியில் அடுத்த போட்டியாக முதல் கால்கட்ட போட்டி தென்காசி அந்தியூர் முதல் கால்கட்ட போட்டியில் பங்கேற்கிறார்கள். கடைசி ஒரு நிமிட ஆட்டம், கடைசி ஒரு நிமிட ஆட்டம், கடைசி ஒரு நிமிட ஆட்டம். தென்காசி அந்தியூர் விரைந்து ஆடுகளத்துக்கு அருகில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.